Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமியின் படத்தை வீட்டில் வைப்பதால் ஏற்படும் பலன்கள் பற்றி வாருங்கள் பார்ப்போம். பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமி என்று நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமியின் விளக்கத்தை ராமாயணத்தில் காண்கிறோம். ராமர் ராவணன் போரின் போது ராவணன் பாதாள உலகத்தை ஆண்ட மகிராவணனின் உதவியை நாடுகிறான். ஆஞ்சநேயரால் அமைக்கப்பட்ட வாலசயன மந்திரத்திலிருந்து, அதாவது வாள் கட்டப்பட்ட மந்திரம், ராமலக்ஷ்மணனை விபீஷ்ணன் வடிவில் மகிராவணன் கடத்தி செல்கிறான். இதை அறிந்த ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராமலக்ஷ்மணனை தேடி பாதாளத்திற்கு செல்கிறார். அப்போது பாதாள லோகத்தில் ஒரே நேரத்தில் ஐந்து விளக்குகளை வெவ்வேறு திசைகளில் உடைக்கிறார் ஆஞ்சநேயர். அதனால் மகிராவணன் இறந்து விடுவார். இதை அறிந்தவர் பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமியின் வடிவத்தை எடுக்கிறார். ஆஞ்சநேயரின் முகங்களில் ஒன்று காகா, கருடன், வராகா, ஹைகிரீவர், நரசிம்மர். ஐந்து முக அவதாரத்தை உருவாக்கி அந்த விளக்குகளை ஒரேடியாக அழித்து ஸ்ரீராம லக்ஷ்மணனை காப்பாற்றுகிறார். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் அருள் புரிபவன் அஞ்சனை மைந்தன் அனுமன். அனுமனை பஞ்சமுக ஆஞ்சநேயராக வழிபாடு செய்ய சொல்வன்மை, ஆரோக்கியம், எதிரிகள் விலகுதல் என அனைத்து நலன்களும் உண்டாகும். நமது சமய மரபில் ஐந்து என்கிற எண் மிகவுமே விசேஷமானது. பஞ்சபூதங்கள், பஞ்சாட்சர நாமம், பஞ்ச வேள்விகள், பஞ்ச இயந்திரங்கள் என பல சிறப்புகள் ஐந்து என்கிற எண்ணுக்கு உண்டு. அனுமன் முகம், நரசிம்ம முகம், கருட முகம், வராக முகம், ஐவி ஐகிரீவ முகம் என ஆஞ்சநேயர் ஐந்து முக வடிவில் ஒருங்கிணைந்து உள்ளதே பஞ்சமுக ஆஞ்சநேயர் என அழைக்கப்படுகிறார். மந்த்ராலய மகனான ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தரின் உபாசனை தெய்வமாக திகழ்கிறார் பஞ்சமுக ஆஞ்சநேயர். இவர் பஞ்சமுக ஆஞ்சநேயரை நினைத்து தியானம் செய்த இடம் பஞ்சமுகி என அழைக்கப்படுகிறது. அங்கு பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலுமே கட்டப்பட்டுள்ளது. கும்பகோணத்திலுமே பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூருக்கு அருகிலுள்ள பெரிய குப்பம் கிராமத்தில் முப்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான ஸ்ரீ விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமி கோவிலுமே உள்ளது. நம் நாட்டில் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு பல ஊர்களிலுமே கோவில்கள் உண்டு. புதுச்சேரி அருகே பஞ்சவடி எனும் ஊரில் ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் பிரசித்தி பெற்றது. ஐந்து முகங்கள் தவிர பத்து முகங்களை கொண்ட தசமுக ஆஞ்சநேயரும் உண்டு. சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து ஆஞ்சநேயரை வழிபட்டால் சகல யோகங்களும் நமக்கு வந்து சேரும். விரதம் இருக்கும் நாட்களில் மிக சுத்தமாக இருக்க வேண்டும். ஹனுமனை முழுமையாக தியானித்து ஒருவேளை உணவு மட்டும் உண்டால் உன்னத பலன் கிடைக்கும். அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வடைமாலை அணிவித்து வழிபட்டால் தடைகள் அகலும். பெரும்பாலும் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது. எப்போதுமே ராமருக்கு சேவை செய்து கொண்டிருந்த ஆஞ்சநேயருக்கு களைப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக உளுந்து தானியத்தில் அஞ்சனாதேவி வடை தயாரித்து கொடுத்தாள். இதனால் தான் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாற்றும் பழக்கம் ஏற்பட்டது. வெற்றிலை மாலை வழிபாடு, வெண்ணெய் காப்பு அலங்காரம் ஆகியவையுமே பக்தர்களால் ஆஞ்சநேயருக்கு விரும்பி செய்யப்படுகிறது. இலங்கை அசோகவனத்தில் தன்னை சந்திக்க வந்த ஹனுமனை வாழ்த்தி அருகிலிருந்த வெற்றிலையை பறித்து சீதை மாலையாக அணிவித்தார். கிழக்கு திசையை நோக்கியுள்ள ஹனுமன் முகம் சகல கிரக தோஷங்களையும் போக்குவதுடன் மனதையுமே தூய்மைப்படுத்தும். தெற்கு திசையை நோக்கியுள்ள ஸ்ரீ நரசிம்மர் முகம் தீமையை போக்கும். நமக்குள் இருக்கும் எதிரிகள் பற்றிய பயத்தை போக்குவதுடன் நம்மை வெற்றி பெறவும் வைக்கும். மேற்கு திசை நோக்கிய கருட முகம் தீய சக்திகள் மற்றும் அவற்றினால் ஏற்படும் தீய விளைவுகளை போக்குவதுடன் விஷக்கடியால் ஏற்படும் விஷத்தையும் முறிக்கும், பிணி தீர்க்கும் கருட முகம். வடக்கு திசை நோக்கிய வராக முகம் சாந்தியும் நிம்மதியும் தருவதுடன் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரும். மேலோக்கியுள்ள ஹயக்ரீவ முகமானது நமக்கு கல்வியும் ஞானத்தையும் தருவதுடன் எடுத்த காரியங்களில் வெற்றியையும் புத்திர பாக்கியத்தையும் அளிக்க வல்லது. மேலும் ஹயக்ரீவ சுவாமி அறிவையும் மகிழ்ச்சியையும் நல்ல வாழ்க்கை துணையையும் சந்ததியையும் தருகிறார். சனி மற்றும் செவ்வாய் கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மற்றும் வெண்ணெய் மாலைகளை அர்ப்பணம் செய்பவர்கள் சகல செல்வங்களையும் பெறுவார்கள். ஆஞ்சநேயருக்கு வாளில்தான் சக்தி அதிகம் என்பதால் வாளில் சந்தனம் குங்கும பொட்டு வைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வழிபாடு செய்தால் உரிய பலனை பெறலாம். இது நவகிரக வழிபாட்டுக்கு நிகரானது. ஸ்ரீராம ஜெய மந்திரம். ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்கலாம் அல்லது எழுதலாம். இதை நூத்தி எட்டு முறை காகிதத்தில் எழுதி ஆஞ்சநேய சுவாமிக்கு அர்ச்சனை செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்கிறார்கள் அறிஞர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.